தஞ்சாவூரில் தாய் தந்தையை இழந்த மூன்று குழந்தைகளின் நலன் கருதி நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் ரூபாய் ஒரு லட்சம் நிதி உதவியாக வழங்கப்பட்டது. தஞ்சையில் வசித்து வந்த மெய்யழகன் மல்லிகா தம்பதியினருக்கு சத்யஸ்ரீ, லாவண்யா ஆகிய இரு மகள்களும் சந்துரு என்ற மகனும் உள்ளனர். மெய்யழகன் ஜூன் மூன்றாம் தேதி உடல்நலக்குறைவு ஏற்பட்டு உயிரிழந்த நிலையில் அவரின் மறைவு செய்தி கேட்டு மனைவியும் மயங்கி விழுந்து உயிரிழந்தார். ஒரே நாளில் அடுத்தடுத்து தந்தையையும் தாயையும் இழந்த மூன்று குழந்தைகளும் செய்வதறியாமல் தவித்த நிலையில் அவர்களுக்கு நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் ஜோதி அறக்கட்டளை சார்பில் உதவி செய்யப்பட்டது. அக்குழந்தைகளுக்கு புத்தாடைகள் வாங்கி கொடுத்து அவர்களின் உறவினர்களின் முன்னிலையில் ஒரு லட்சம் ரூபாய் பணம் வழங்கப்பட்டது. மேலும் குழந்தைகள் பெயரில் வங்கிக் கணக்கு துவங்கி மாதந்தோறும் மூன்றாயிரம் ரூபாய் வரவு வைக்கப்படும் எனவும் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் வழியே ஜோதி அறக்கட்டளையை சேர்ந்தவர்கள் தெரிவித்துள்ளனர்.
தஞ்சை மாவட்டம் வடக்குவாசல் பகுதியைச் சேர்ந்த திரு மெய்யழகு என்கிற லட்சுமணன் சில நாட்களுக்கு முன்பு உடல்நலக்குறைவால் உயிரிழந்துள்ளார். அந்த சோகத்தை கே அந்த சோகம் தாங்காமல் அவரது மனைவியும் அன்றே உயிரிழந்துள்ளார். இந்த இந்த துயரமான ச சம்பவம் காரணமாக அவர்களது மூன்று குழந்தைகளும் நிர்கதியாக நின்ற நிலையில் அவர்களுக்கு உதவி செய்யுமாறு இந்த பகுதி மக்கள் வைத்த கோரிக்கையின் கோரிக்கை பல்வேறு ஊடகங்கள் வெளியான. அதனை கேள்விப்பட்டு எங்களது ஜோதி அறக்கட்டளை நிர்வாகமானது இன்று அவர்களுக்கு உடனடியாக நிதியுதவியாக ரூபாய் ஒரு லட்சம் ரூபாய் என்பதை நிதியுதவியாக இன்று வழங்கியுள்ளோம். மேலும் இந்த இது இந்த தொகையானது அவர்களது பெயரில் வங்கியில் வைப்பு நிதியாக வரவு வைக்கப்படும். மேலும் இந்த குடும்ப இந்த பிள்ளைகளின் ப படிப்பு செலவிற்காகவும் வாழ்வாதாரத்தை உறுதி செய்யும் வகையிலும் ஒவ்வொரு குழந்தைக்கும் தலா தலா ஆயிரம் ரூபாய் என்ற அளவில் ஒவ்வொரு மாதம் மூவாயிரம் ரூபாய் இந்த குழந்தைகளின் பெயரில் அந்தந்த வங்கி கணக்குகளில் வரவு வைக்கப்படும். இந்த செய்தியை வெளிக்கொணர்ந்த பல்வேறு ஊடகங்களுக்கு ஜோதி அறக்கட்டளை சார்பிலும் இந்த பகுதி மக்கள் சார்பிலும் மனமார்ந்த நன்றிகள்.